ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசுகிறது கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் ஃபீவரில் இருக்க மக்களே, வாய்ஸ் வந்து புரியுதான்னு தெரியல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் வந்து செஞ்ச மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா ரெண்டு வருஷம் கூட வந்து கெடாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், கீரை, அந்த மாதிரி வத்த குழம்பு, இந்த மாதிரி வந்து நிறைய குழம்பு தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்போம். அங்கே பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நல்லா வெயிலில் வந்து காய வைக்கணும் மக்களே. நல்ல வெயில் காஞ்சுது அப்படின்னா இதை வந்து இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் வந்து வெயிலில் நல்லா காய வச்சோம் அப்படின்னா வருஷத்துக்குமே கெடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வெங்காயத்தில் தாளிப்பு வடகம் வந்து பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சிலர் தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து கருவடகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் எப்படி சொல்கிறாங்க சொல்லுவாங்கன்னு தெரியல. இதுக்கு பேர் உங்கள் ஊர் பக்கம் என்னன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் வந்து தாளிப்பு வடகம் வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்து போட்டு வைப்பீங்களா? அதையுமே வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசுகிறது கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் ஃபீவரில் இருக்க மக்களே, வாய்ஸ் வந்து புரியுதான்னு தெரியல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் வந்து செஞ்ச மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா ரெண்டு வருஷம் கூட வந்து கெடாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், கீரை, அந்த மாதிரி வத்த குழம்பு, இந்த மாதிரி வந்து நிறைய குழம்பு தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்போம். அங்கே பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நல்லா வெயிலில் வந்து காய வைக்கணும் மக்களே. நல்ல வெயில் காஞ்சுது அப்படின்னா இதை வந்து இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் வந்து வெயிலில் நல்லா காய வச்சோம் அப்படின்னா வருஷத்துக்குமே கெடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வெங்காயத்தில் தாளிப்பு வடகம் வந்து பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சிலர் தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து கருவடகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் எப்படி சொல்கிறாங்க சொல்லுவாங்கன்னு தெரியல. இதுக்கு பேர் உங்கள் ஊர் பக்கம் என்னன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் வந்து தாளிப்பு வடகம் வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்து போட்டு வைப்பீங்களா? அதையுமே வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.